இல்லையா? தண்ணி வந்தாங்க வரும்.
ம்.
உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஜாம் பண்ணிடுறேன்.
வெளியில சொல்ல முடியாத ஆஸ்பத்திரியில அவ்வளவு
வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம பொன்னமராவதி, அதாவது சிவகங்கை மாவட்டம் பொன்னமராவதி அப்படின்ற ஒரு இடத்துல மாட்டின ஒரு B L D C பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பிளான்ட்டோட ரெஃபரன்ஸ் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இந்த பம்ப் ஓடிட்டுருக்கு. நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஓடின பம்பெல்லாம் இருக்குது. ஸோ இந்த பம்பை பொறுத்த வரைக்கும் பர்டிகுலராக சொல்லணுன்னா இதுக்கு எந்த விதமான எலக்ட்ரானிக் கண்ட்ரோலர்ஸும் தேவையில்லை. மோட்டருக்குள்ளேயே இன்பில்ட்டாக ஒரு கண்ட்ரோலர் வந்துடும். அதனால் நம்மளோட செலவுகள் கம்மி. இந்த பிளான்ட்டோட மொத்த விலை பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதிக்கு, அதாவது ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி தேதிக்கு ஓஸு, கேபிள், மோட்ரு, பம்பு, தண்ணி எடுத்து கொடுக்குற வரைக்குமான மொத்த செலவு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய். நீங்கள் இந்த தண்ணியோட டெலிவரியோட ப்ரெஷர் பார்க்கலாம். இது ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, மணிக்கு அதிகபட்சமாக பத்தாயிரம் லிட்டர் கொடுக்கக்கூடிய ஒரு B L D C motor. இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, நீங்கள் ஏசி பம்பில் ஒரு த்ரீ ஹெச்பிக்கு மேலே எதிர்பார்க்குறீங்க, ஒரு ஒன்றரை ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் வரைக்கும் இருக்குது, இல்லை அதுக்கு மூன்றரை ஏக்கர் வரைக்கும் பாசனம் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இந்த பிளான்ட்டு சரியாக இருக்கும். இங்கே பொன்னமராவதியில் வந்து பார்த்திங்கன்னா வயலுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துருக்கோம். அதாவது பொதுவாகவேவும் இந்த வயலுன்றப்ப அதிகப்படியான தண்ணி தேவைப்படும். ஏன்னா மற்ற மரப்பயிர்கள், செடிகளுக்கு எல்லாத்துக்குமே ட்ரிப் இரிகேஷன்ஸ் மூலியமாக நம்ம சிக்கனமாக தண்ணிகளை செலவு பண்ணலாம். ஆனால் அந்த வயலுக்குன்றப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான தண்ணி தேவைப்படும். இந்த பிளான்ட்டு போட்டு கிட்டத்தட்ட சிக்ஸ் மந்த்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. கஸ்டமரோட தேவைக்கு சரியானதாக இருக்குது. இந்த ப்ரெஷருக்கு ஒரு முக்கியமான காரணம் போரில் நல்ல தண்ணியும் இருக்குது. அதுதான் ஒரு முக்கியமான காரணமும் கூட. ஸோ நல்லா தண்ணி இருக்கிற இடத்துல நம்மளால் இந்த பிளான்ட்டு மூலியமாக நம்மளுக்கு தேவையான தண்ணிகளை நம்ம பாசனம் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது, நீங்கள் ஒரு ஏசி பம்பு போகணும் அப்படின்னா ஒரு V F D drive, number of panels அதிகமாக பிடிக்கும். உதாரணத்துக்கு இந்த ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் B L D C மோட்டருக்கு நம்ம வெறும் ஆறே பேனல் தான் போட்டிருக்கோம் முந்நூற்றி நாற்பதில். இதே நம்ம ஏசி பம்புக்கு போகணும் அப்படின்றப்ப பத்து பேனல் வைக்கணும், ஒன்பதுலேருந்து பத்து பேனல் வைக்கணும். அதுக்கு ட்ரைவ் வைக்கணும், அப்புறம் ஒரு ஏசி மோட்ரு வைக்கணும். அதாவது நம்ம டிசியை வந்து த்ரீ ஃபேஸ் ஏசியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுக்கான விஎஃப்டி டிரைவ் வைக்க வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பார்க்கும்போது உங்களோட செலவுகள் கூடுதலாக வரும். தோராயமாக ஒரு ரெண்டே கால் லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் கண்டிப்பாக ஏசி பம்போட விலை வரும். ஸோ அதெல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த BLDC பம்பு. இதோட லைஃப் ரொம்ப கம்மி, சர்வீஸ் பண்ண முடியாது, ஸ்பேர் கிடைக்காது அப்படின்றதெல்லாமே கிடையவே கிடையாது. கடந்த ஒரு நாலு வருஷத்துக்கு மேலே நான் அந்த பிஎல்டிசியை நம்ம வீடியோஸ்லேயே பதிவு பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். இதுக்கு சர்வீஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பண்ண முடியும், எல்லா ஸ்பேர்ஸுமே அவைலபிளில் இருக்குது. இது ஒரு ஃப்யூச்சர் டெக்னாலஜி. இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலலாம் இதை கொண்டு போய் சேர்க்குறதுக்கும் நம்பிக்கை வர வைக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இன்றைக்கி நாங்கள் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இந்த BLDC பம்பை கொண்டு போய் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. உங்களுக்கு எந்த மாவட்டத்துலேருந்து நீங்கள் கால் பண்ணாலுமே உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற நாங்கள் இன்ஸ்டால் பண்ண பிளான்ட்டோட ரெஃபரன்ஸையும் கஸ்டமர்ஸ் நம்பர்ஸையும் நாங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் டேரெக்டாக போய் பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசிவிட்டு பெர்ஃபார்மன்ஸை லைவாக செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு தொடர்பு கொண்டால் போதும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பேனல் முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனல் யூடிஎல்ல நம்ம இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கேல்வனைஸ்ட் அயன் ஸ்ட்ரக்சர், துருப்பிடிக்காத இரும்புன்னு சொல்லுவோம். அதாவது நார்மல் இரும்பில் கேல்வனைஸ் கோட்டிங் பண்ண மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு சார்ந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் என்ன பண்ணுவோமோ அப்படி பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பர்டிகுலர் இன்ஸ்டால் பண்ணும்போது இப்படி ஒரு சீனரியை பார்த்தே பல வருஷங்கள் ஆச்சு. நல்லா ஒரு மலை சூழ்ந்த சூழ்ந்த இடத்துக்கு நடுவில் ஒரு அருமையான இடத்துல ஒரு விவசாயம்
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
பண்ணிகிட்ருக்க ஒரு விவசாயி உண்மையாகவே கொடுத்து வச்சவர் இவர்.
என் பேர் சிவசாமி சார்.
இது எந்த ஊர் சார்? இது எந்த ஊர், எந்த டிஸ்ட்ரிக்டில் வருதுங்க சார்?
இது வந்து பூலாங்குறிச்சி சார், Pudukkottai மாவட்டம்,
Okay okay
ஏய் ஆமாம், இது புதுக்கோட்டை மாவட்டம்.
செவலூர் டிஸ்ட்ரிக்கு.
நம்ம
okay Sivaganga district,
இல்லை செவலூர்.
இல்லை செவலூர்.
Sevalur, Sevalur டிஸ்ட்ரிக்ட்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சார், ஓகே. நம்ம தோட்டம் எத்தனை ஏக்கர் சார் வருது?
நம்ம தோட்டம் ஏக்கர் கணக்கெலாம் இல்லை sir, சும்மா ஒரு ரெண்டாம் நடவு தான்.
Okay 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 sir, okay. இப்போ நம்ம போர் எப்போ சார் போட்டீங்க?
போர் இப்போ போட்டு மூணு மாதம் ஆயிடுச்சு.
சரி சரிங்க. போர் போட்டு மூணு மாதம் ஆகுது. அது போர் போடுறதுக்கு முன்னாடி சார் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
போர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த விவசாயம் தான் பார்த்துக்கணும்.
ஆ,
அதை மழை பெஞ்சாதான் நம்ம விவசாயம் பண்ணுறது.
நம்ம வானம் பார்த்த பூமி மாதிரி.
வானம் பார்த்த பூமி தான்.
சரிங்க சார். நம்ம ஸ்ரீ சாய்பாபா சார்ந்து நம்ம சோலார் போட்டு கொடுத்துருக்கோம் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
நம்மளோட க கம்பெனிக்கோட கான்டாக்ட் எப்படி சார் உங்களுக்கு கிடச்சிது?
அது இங்கே வந்து ஏற்கனவே நீங்கள் போட்டு கொடுத்ததா கான்ட்ராக்ட் வந்துச்சு சொன்னாங்க.
ஓகே, ஓ சரிங்க சார்.
சித்தப்பாட்டுக்கு போட்டு கொடுத்துருக்கீங்க, அவர் சித்தப்பா மூலியமாக வச்சு நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணோம்.
Okay sir, okay. நம்ம இப்போ மொத்த போரோட அளவு எவ்வளோ சார்?
மொத்த போரோட அளவு நானூறு அடி சார்.
நானூறு அடி. இப்போ நம்ம எவ்வளோ சார் இறக்கியிருக்கோம்?
ஆமாம். இப்போ நம்ம வந்து முந்நூறு அடி இறக்கியிருக்கோம்.
முந்நூறு அடி இறக்கிருக்கோம். எத்தனை இன்ச்சு டெலிவரிங்க சார்?
ஒன்றரை இன்ச்சு டெலிவரி சார்.
ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. ஓகே. அதாவது நம்ம இந்த தண்ணியை வச்சு இந்த ரெண்டு குண்டல் பாய பாய்க்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் சார்.
சரிங்க சார், ஓகே. இப்போ நம்ம நீங்கள் கேட்டதுலேருந்து நம்ம எவ்வளோ நாளில் பண்ணி கொடுத்துருக்கோம் சார்? நீங்கள்
இப்போ நீங்கள் நாங்கள் கேட்டதுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஒரு வாரத்தில் எவ்வளோ சார் அட்வான்ஸ் கொடுத்தீங்க?
நாங்கள் ஒரு நாற்பது ரூபா கொடுத்தோம் சார்.
நாற்பது ரூபா கொடுத்தீங்க. அதான் நீங்கள் நம்ம கொடுத்த கமிட்மெண்ட்லேருந்து வேறு ஏதாவது நம்ம நீங்கள் கேட்டு நாங்கள் பண்ணாமல் இருந்திருக்கோமா சார்?
ஆமாம் சார். இல்லை இல்லை, அதெல்லாம் நீங்கள் எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்க சார்.
நான் இன்றைக்கி வரோன்றதை முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம்.
ஆமாம், சொல்லிட்டீங்க. திங்க செவ்வாய்க்கிழமை நேற்றே வர்றதா சொன்னீங்க.
ஆ
செவ்வாய்க்கிழமை நமக்கு வேண்டாம்னாச்சு. இன்னைக்கு புதன்கிழமை வந்து போட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
okay sir, okay sir, okay okay.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் ரொம்ப கொடுத்து வச்சவர். இவருக்கு ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது, ப்ளஸ் மூ ப்ளஸ் ஒன்றரை ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் மூணு ஏக்கர் வரைக்கும் பாசனம் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கார் இவர். இந்த பிளான்ட்டை நாங்கள் மாட்டுறதுக்கு ரொம்பவுமே சிரமப்பட்டோம். ஏன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாகனத்தை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். எங்கள் டிரைவர் கொஞ்சம் மனசு விடாமல் ஓட்டிகிட்டு வந்துட்டார். அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த பிளான்ட்டை நாங்கள் போட்டிருக்கோம். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தோம். மத்தியானம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெலாம் தண்ணி எடுத்து கொடுத்தாச்சு. அவங்களுக்கு ரொம்ப திருப்தியான ஒரு டெலிவரி. எங்களுக்குமே இப்படி ஒரு இடத்துல நாங்கள் வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஸோ நாங்கள் ஆரம்பித்து முடிக்கும்போது ஓரளவுக்கு கிளைமேட் நல்லாவே இருந்துச்சு. இது சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த இடத்துல வெயில் கிடைக்கிது. அஞ்சரை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. ப்ரெஷரில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆரம்பத்தில் என்ன டெலிவரி வந்துச்சோ அதே டெலிவரி தான் கடைசி வரைக்கும் வந்துச்சு. பொதுவாக ஒரு கேள்வி இருக்கும், நான் அந்த இதை வயலுக்கு நான் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வயலுக்கு அதிகப்படியான தண்ணி தேவைப்படும். அதனால் நீங்கள் இதை ஒரு ஒன்றரை ஏக்கர் வரைக்கும் வயல் பாசனத்துக்கு யூஸ் பண்ணலாம். மரக்கன்று செடி பாசனங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கர் வரைக்கும் இந்த பிளான்ட்டை யூஸ் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி பிளான்ட்டுக்கு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட்டில் ப்ரைஸ் கேட்குறீங்க. ப்ரைஸ்ன்றது ஒவ்வொரு பிளான்ட்டு போர் டெப்த்து இடத்த பொறுத்து தான் மாறும். அதனால் எல்லா பேருக்குமே எங்களால் ப்ரைஸ் கொடுக்க முடியல. ஸோ பெட்டர் நீங்கள்